ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து நம்ம இப்போ வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா இத்தனை நாள் ஸ்கூல் வச்சாங்க, அதனால் வந்து நான் வீடியோ எடுக்க முடியல. இனிமேல் கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் வரும், எல்லாம் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நிவிக்கு வந்து தண்ணி காட்டிட்டு அவனை ஓட்டு போய் கட்டத்தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நிவிக்காக நான் தவுள் எடுக்க வந்தேன். தவுள் எடுத்துக்கிட்டு புண்ணாக்கு போட்டு உப்பு போட்டு வச்சா தான் வந்து நம்ம நிவி சாப்பிடுவான். ஏன்னா அவனுக்கு வந்து உப்பு இல்லைன்னா அவன் தண்ணி குடிக்க மாட்டான். சின்ன பிள்ளைலேருந்து பழக்க காமிச்சிட்டோம். அதை வேற தவிடு போட்டாச்சு. அடுத்து உப்பு போட்டுக்கலாம். போதும், ரொம்ப போட்டாலும் அப்புறம் வந்து கரைச்சிட்டு குடிக்க மாட்டான் அந்த பையன். அடுத்து புண்ணாக்கு போட்டுக்கலாம். புண்ணாக்கு போட்டதான் வந்து நம்ம நிவி வந்து நல்லா பால் கறப்பான். நிவி பால் கறக்கிற வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், அதையும் வந்து நான் ஒரு நாள் போடுறேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து தவிடு இல்லாமல் கரைச்சிக்கலாம். அடுத்து வந்து எங்கள் அம்மா கை நல்லா வந்து ஊற்றி வச்சுப்பாங்க, அதெல்லாம் வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நிவிக்கு பிடிச்ச வாழைப்பழ தோல்லாம் இருக்குது, அவன் சாப்பிடுவான். பாருங்கள், தண்ணி நல்லா ரொம்பிடுச்சு. அரை கூட பிடிச்சி தான் போவேன், ஏன்னா தீ போக முடியாது. அதனால இப்போ வந்து நம்ம தண்ணி கரைக்க வச்சு வந்து எடுத்து வந்தாச்சு அங்கேருந்து. இப்போ நம்ம நிவிக்கு வைக்க வேண்டியதான் தண்ணி. அதுக்குள்ளே அவர் வந்து சுற்றி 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 வராரு. தவிடு போட்டு தண்ணி ஊற்றின சத்தம் கேட்டோடனே நிவி பையன் ஏந்துட்டான். இருங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, நான் தண்ணி சத்தம் கேட்டோடனே அவன் ஏந்து நின்று என்னதான் பார்த்துட்டு இருக்கான். அவங்க பிள்ளை தான் பார்த்துருக்கான் பாருங்க. அவனை போய் கிட்ட போய் காமிக்கிறான். அவன் அடங்கவே மாட்டான் அவன் கொஞ்சம் கூட. சரி, இப்போ தண்ணி திருப்பி வைக்கலாம். அவனுக்கு டைம் ஆயிடுச்சு. தண்ணி காட்டு ஓட்டு போய் கட்ட வேண்டியது தான். நிவி, நம்ம வந்து அண்ணக்குள்ளே வந்து அரை அண்ணக்குள்ள தண்ணி வச்சுட்டு ஒரு வால் தண்ணி எடுத்துட்டு வந்தோம். அதை வந்து ஊற்றியாச்சு. அவர் வந்து குடிச்சிட்டு இருக்காரு. இவருக்கு வேற வந்து கலக்கி விட்டாதான் வந்து குடிப்பார். புண்ணாக்கு வேறு கையில் எடுத்து விட்டு எடுத்து விட்டு பழக்கமாயிடுச்சு. அதனால அவருக்கு வந்து புண்ணாக்கு கையில் எடுத்து விட்டா சாப்பிடுவார் வேற. நம்ம பவி பார்த்தீங்களா, நிவி கண்ணுக்குட்டி போட்டது உங்களுக்கு நான் கண்ணுக்குட்டியே காமிக்கல. அவர் வந்து இம்மா நேரம் வைக்க சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்து படுத்திருக்கான். அவனுக்கு வேறு தண்ணி காட்டணும். முன்னெல்லாம் வந்து அவங்க அம்மா கூட தான் விட்டு விட்டு தண்ணி காட்டுவாங்க பார்த்தீங்களா. சொல்லலை, புண்ணாக்கு தேடுறான் அவன். நிவி அடி வாங்க போகிற பாரு நீ. பார்த்தீங்களா புண்ணாக்கு எப்படி தேடுறான்னு. கிட்னிக்கெல்லாம் சாய்ச்சிருவான் அவன். இப்படி இப்படி கொஞ்சம் கூட தள்ளக்கூடாது, அப்படியே வந்து சாய்ச்சி விட்ருவான் தண்ணியை. பார்த்தீங்களா புண்ணாக்கு கண்டுபிடிச்சிட்டான்.
நிவி அங்கே பாருங்க, அதுக்குள்ளே உங்கள் அம்மா தண்ணி குடிக்கிறாங்கன்னு சொல்லி இவரும் ஏந்துட்டாரு. இவருக்கு வேறு தண்ணி காட்டணும். இவ்வளோ நேரம் சார் வைக்க சாப்பிட்டுருந்தாரு. அவங்க அம்மா படுத்தா அவனும் படுத்துப்பான். அவங்க அம்மா இல்லைன்னா அவன் கத்திக்கிட்டே இருப்பான். இப்போ கூட நான் இப்போ மாட்டை ஓட்டுவாங்க, கொஞ்ச நேரம் பாருங்களேன் நீங்களே, அப்படியே கத்திக்கிட்டே இருப்பான். அவங்க அம்மா இல்லைன்னா அவங்க அம்மா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம மாடு குடிக்கும் போது புண்ணாக்கு வந்து கீழே விழுவோம். அதெல்லாம் வந்து நம்ம கோழிகளை எடுத்து போய் சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா. ஒருத்தர் தூக்கிட்டு ஓடுறான், சண்டை வாங்கணும்னு ஒருத்தர் சாப்பிட்றான். பாருங்க, இவன் தான் அந்த அடங்காத பையன். ஒன்றும் இல்லைடா அங்கே பேர். ஆனால் ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாங்க பாருங்க, தொட கூட விட மாட்டாங்க. ஒன்று முட்டுவான், பின்னாடி யாராவது வந்தாங்கன்னா எட்டி உதைப்பான். இவன் வந்து பண்ணாத வேலைகளே இல்லை. இவன் பண்ணுற வேலை எல்லாமே ரொம்ப அட்டகாசம் தான். ராத்திரி ஃபுல்லாக வைக்க சாப்பிடுவான். காலைல ஏந்து ஆறு மணிக்கெல்லாம் கத்துவான் பால் குடிக்கணுன்ட்டு. அப்படிப்பட்ட ஆளுவன் பவி. அம்மா பேர் நிவி, இவன் பேர் பவி. எப்படி இது பேர் நல்லா இருக்குதா? பார்த்தீங்களா எங்கள் வீட்டு கோழிங்களை எருவில் வந்து சீச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் வந்து புழுவெலாம் இருக்கும். அடுத்து வந்து நம்ம இந்த பையனை தண்ணி எடுக்க போகிறோம். வாங்க போய் அவனை தண்ணி தூக்கி வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம பவிக்கு தண்ணி ரெடி பண்ணியாச்சு. இது கொண்டு போய் அவனுக்கு வச்சிடலாம். நம்ம பவி பார்த்தீங்களா, இவனுக்கு தண்ணி வச்சாச்சு. நம்ம நிவி அதுக்குள்ளே குடிச்சு முடிச்சிட்டாங்க. அண்ணன் நக்கிட்டு இருக்காரு அவரு. பவி.